அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோவை நான் பதிவிடுறேன், சரிங்களா? ஒரு பக்கம் பாரம்பரிய எண்ணெய் ஆட்டுறாங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்கிறாங்க, ஒரு பக்கம் வந்து கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணுறாங்க. இதை பற்றின விரிவான வீடியோ நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஹலோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Gentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku Machine, stone check machine, nine machine and also all types of food processing and floor machines, agriculture machine and bakery machines. என்னென்னா நம்ம வந்து பல காணொலிகள் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்மளுடைய நிறுவனத்திலேருந்தே நம்மளுடைய ஆயில் மில்லேருந்தே நம்ம வீடியோ போட்டிருப்போம். இப்போ நம்மளுடைய வாடிக்கையாளர்கள்ட்டேருந்து நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். என்ன காரணம்னா, இந்த தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற ஒரு நகர்வு தான். என்னென்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் வந்து இப்போ வந்து சரியாக போகலை, இந்த தொழில் வந்து இந்த எண்ணெயெல்லாம் வந்து அதிக விலைக்கு விற்கிறாங்க, இந்த எண்ணெயை வந்து கலப்படம் பண்ணி விற்கிறாங்க, இப்படி பல தரப்பட்ட வந்த உடனே நம்ம ஒரு முடிவு பண்ணோம். சரி, நம்ம வந்து இவங்களால் வந்து இந்த இடத்துக்கு வளர்ந்துருக்குறோம். அதாவது ஒரு ஜென்டெக் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலகத்திலேயே நம்பர் 1 அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல என்னை வச்சிட்டு இருக்கிற இந்த வாடிக்கையாளர்களுக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறதுனால அந்தந்த வாடிக்கையாளர்கிட்ட அங்கே போய் அவங்களுடைய நிறுவனங்களை பார்த்து அங்கே உள்ள நிறை குறைகளை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்யணும் அப்படிங்கிறது அந்த காணொலி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா Renu departmental, ஆமாம், ரேணு அக்ரோ ஃபுட் ப்ராடக்ட்ஸில் இருக்கிறோம்.
Renu agro food products,
அதில் தாத்தாங்கிற பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து டிசி தங்கவேல்
டிசி தங்கவேலு.
Balashankar.
Balasankar இவங்க வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அப்பாவும் மகனும் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய், விளக்கெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்களையுமே மேற்கொண்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்து பல வகையான மளிகை பொருட்களை விற்றுட்டு இருக்கிறாங்க. எனக்கு என்ன அதில் ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொன்னால், இந்த இதை பார்க்கும்போது இந்த எண்ணெய் உற்பத்தி பண்ணுறாங்க, ரைட்டு. இந்த ஒரு காடு நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், காட்டு பகுதி, இது எல்லாமே காட்டு பகுதி, சாலையோரத்தில் இருக்கிறாங்க. இங்கே வந்து இதை நடத்திட்டு இருக்கும்போது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. அப்போ என்ன டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், ஒரு எண்ணெய் ஆலை நடத்துகிறாங்க, கூட டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்கிறாங்க. நான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விளம்பரம் மூலமும் ஆஃபர் கொடுக்குற மூலமும் ஒன்றுக்கு ஒன்று இலவசம் கொடுக்கறது மூலம் தான் வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது அப்படிப்பட்ட நிறுவனம்லாம் கிடையாது. இங்கே வந்து இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் உங்கள் மீதும் அன்பு கொண்டு இந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணணும். ஆனால் நீங்கள் வந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்கிறத சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள்.
தாத்தா காலத்து அப்பா காலத்துலேங்க சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னைங்க மாட்டை போட்டு செக்கு போட்டிருந்தாங்களுங்க. நானும் அண்ணனும் அதை பின்னிட்டு பார்க்காம அப்பா வந்து அதை தொடர்ச்சியாக செய்ய முடியாமல் விட்டுட்டாங்களுங்க. 50 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய பேரன் வந்துங்க தாத்தா பேரில் அந்த பிஸ்னஸை மறுபடியும் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தோடங்க இதை துவங்கப்பட்டதுங்க. தாத்தா ஆயில் பிராண்டுன்னு இது சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்னே துவங்கப்பட்டது. இந்த மிஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்டெக், பக்கத்தில் நிற்கிறாருங்களே ஜென்டெக்குங்க. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வாங்கினதுலேருந்து எந்த குறையும் இல்லைங்க. உள்ளே வந்து கல்லுங்க, மரம் வந்துங்க வாகை மரம், சுத்தமான வாகை மரங்க, நல்ல சப்போர்ட்டுங்க. நாங்கள் வாங்கினதுலேருந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. குறிப்பாக இது சோலாரில் நாங்கள் இயக்கிட்டு இருக்கிறோங்க. ஃபுல்லாக வந்து கரண்ட்டே இல்லைங்க, சோலார், அவ்வளவு சோலாருங்க. இதில் வந்து எங்களுக்கு வந்து மின் கட்டண செலவு இல்லைங்க, ஆள் சம்பளம் இல்லைங்க. எங்களுக்கு வந்து மக்களுக்கு நல்ல உணவுப் பொருள் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு துவங்கப்பட்டது தான் இந்த தாத்தா ஆயிலுங்க. இதை வந்து நாங்கள் இன்றைக்கி தமிழகம் எங்கே குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் முழுமையாக நாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க. இதை தாண்டி சென்னை, மயிலாடுதுறை மற்றும் பல மாவட்டங்களுக்கு போகுதுங்க. அண்டை மாநிலமான ஆந்திராவுக்கு போகுதுங்க. டெல்லிக்கு கூட நம்ம ஆயில் போகுதுங்க. டெல்லிக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கூடுதலான செலவாகுதுங்க. செலவானாலும் கூட ஏரில் போனால் 1800 ரூவா வருதுங்க. வண்டியில் லாரியில் போச்சுன்னா 450, 880 ரூபா இந்த மாதிரி வருதுங்க. ஆனாலும் நம்மளுடைய வாடிக்கையாளர் நல்ல தரமான ஆயிலாக இருக்கிற நிலைங்க இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இதை வந்து பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோ வந்து 200 ரூபாய்ங்க. இப்போ கூட குறைஞ்சிருக்குன்னு சொல்லி 150, 160ன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் வாங்குகிற எள்ளு வந்து 200 ரூபாய்ங்க. முழுமையாக இயந்திரத்தில் சலிக்கப்பட்டது. அதை வாங்கிட்டு வந்துங்க நாம் தண்ணியில் வாஷ் பண்ணி அதாவது கழிஞ்சு அதை காய வச்சு மறுபடியும் நம்ம பயன்படுத்துகிறோமுங்க. அதனால் இந்த எண்ணெய் பொறுத்த வரைக்கும் 500 ரூபாய்ங்க. இதுக்கு கம்மியாக கொடுத்தா கண்டிப்பாக நல்ல எண்ணெயாக கொடுக்க முடியாதுங்க. எல்லாருமே உணவுப் பொருளை யாரும் கலப்படம் பண்ணுறது இல்லைங்க. அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து இப்போ கடல் எண்ணெய் எடுத்துக்கிட்டால் குஜராத் பருப்பு கலக்குவாங்க. குஜராத் பருப்பு கலக்கிற போது அதனுடைய சுவை குறையும், ரேட்டு குறையும். ஆனால் நாம் அப்படி பண்ணுறது இல்லைங்க. முழுமையாக கடலெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுமையாக பட்டாணி பருப்பில் தான் பண்ணுறோமுங்க. எள் எடுத்துக்கிட்டால் நான் சொன்ன மாதிரி 200 ரூபா இதில் தான் பண்ணுறோமுங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளது வந்து சமையலுக்கென்று பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது நம்ம தேங்காய் எண்ணெய்ங்க. சல்பர் இல்லைங்க, சல்பர் போடுறது இல்லைங்க. அதை எடுத்துங்க வெயிலில் வச்சுங்க சன்லைட்டில் அதை முழுமையாக வந்து அந்த ஈரப்பதத்தை நீக்கிங்க நாம் கொடுக்குறோம். அதனால் சமையலுக்குன்னு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது தாத்தா ஆயிலுங்க. இதை எடுத்துக்கிட்டே தஞ்சாவூர் மற்ற ஊர்களுக்கு எல்லாமே நம்ம தாத்தா ஆயில் வந்து சமையலுக்காக போதுங்க. இதை வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து கேரளாவில் முழுமையாக வந்து தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறாங்கன்னு எல்லோரும் தெரிஞ்ச விஷயம் தானுங்க. நம்மளை வந்து ஏதோ கார்பரேட்டெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெயில் கொழுப்பு இருக்குது அது இருக்குதுன்னு சொல்லி நம்மளை திசை திருப்பிட்டாங்களுங்க. ஆனால் நம்ம டாக்டர் சிவராமன் வந்து இதை தெளிவுபடுத்தியிருக்காருங்க. தேங்காய் எண்ணெய் வந்து முழுமையாக பயன்படுத்துங்க, அதில் கொழுப்பு இல்லை, மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை இது தெளிவுபடுத்தியிருக்காங்களுங்க. அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்ல உணவுப் பொருள் போய் சேரணும். அதே சமயத்தில் நமக்கு இழப்பு ஏற்படக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். ஆனால் வந்து பெரிய லாபகரமாக பண்ணணுங்கிற நோக்கத்தில் இது துவங்கப்பட்டது அல்ல.
என்னோடு இருக்கின்ற அத்தனை பேருக்கும் தெரியுங்க. இப்போ ஈரோட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈரோட்டில் அதிகப்படியான மருத்துவர்களுக்கு நம்ம ஆயில் தான் போகுதுங்க. குறிப்பாக வந்து அவங்க இந்த நல்லெண்ணெய் தான் வாங்குறாங்களுங்க. மருத்துவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் தாத்தா ஆயில் தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. நம்மளுடைய தரமான ஆயிலுங்கிறனால அவங்க எல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நாம் வந்து மக்களுக்கு நல்ல விதமாக செய்யணுங்கிற நோக்கத்தோடு துவங்கப்பட்டது இந்த தாத்தா ஆயிலுங்க. இது தொடருமுங்க. இந்த மிஷினை பொறுத்த வரைக்குங்க, ரொம்ப எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அருமையாக இயங்கிக்கிட்டு இருக்குதுங்க. வாகை மரங்கிறது வந்து அந்த காலத்துலேயே வந்து அது ஒரு மிகச்சிறந்த மரம். அது முழுமையாக தெரியுங்க எனக்கு. வாகை மரத்தில் தான் போடுறாங்களுங்க. உள்ள கல் தானுங்க. இது வரைக்கும் ஒரு சின்ன பேர் கூட இல்லைங்க. இதை எடுத்துக்கிட்டால் 3 ஹெச்பிங்க, 3 ஹெச்பி மோட்டருங்க. நம்மளுக்கு 3 இருக்குதுங்க. 6 ஹெச்பிங்க. ஒரே நேரத்தில் இயங்குற அளவுக்கு வந்து நம்ம சோலார் பயன்படுத்துகிறோம்.
9 HP.
ஆமாங்க, 9 ஹெச்பி இயங்குற அளவுக்கு நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் சோலாரில்.
ம் ம் சோலாரில். ம்
அதனால் வந்து இது என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்ல உணவுப் பொருள் போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கம்தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அடாடாடாடாடா, பார்த்துக்குங்க. நான் வந்து போகிற பக்கம்லாம் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த உலகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை விற்கிறதுக்காக வேண்டி விளம்பரங்கள் தான் அதிகமாக செய்யப்படுது இந்த உலகத்தில். நீங்கள் எந்த பொருள் நீங்கள் டிவியில் வந்தாலும் அந்த பொருளுக்கு வந்து பிரபலமான பொருளுக்கு வந்து நான் கணக்கிடுறேன், ஒரு நாளைக்கு இந்தியாவில் 1 கோடிக்கு மேலே விளம்பரம் பண்ணுறாங்க. 1 கோடிக்கு விளம்பரம் பண்ணி அதை 10 கோடி வர்த்தகமாக மாற்றுறாங்க. அதுதான் வந்து கார்ப்பரேட்டு வணிகம். கார்ப்பரேட்டு வணிகம்ங்கிறது வந்து விளம்பரம், இலவசம், ஆஃபர், அது மூலம் தான் செயல்படுது. நான் இந்த தொழிலில் உள்ள எல்லாத்துக்கிட்ட அதான் கேட்டுக்கிறேன். என்னென்னா, நீங்களும் எப்படி பேசினார் பார்த்தீங்களா, மணிமணியாக பேச கற்றுக்குங்க. நீங்கள் பேசி உங்ககிட்ட உள்ளதை அந்த யூடியூப்பு ஃப்ரீ மீடியத்தில் பயன்படுத்துங்க. யூடியூப்பில் போடுங்க, இன்ஸ்டாவில் போடுங்க, ஃபேஸ்புக்கில் போடுங்க. உங்களுடைய இந்த பேச்சு வந்து என்னையை ஊக்குவிக்குது.
நன்றி, மகிழ்ச்சி.
என்னன்னா நீங்கள் இந்த மாதிரி தான் பேசணும். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு பொருளை வந்து 1 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் ஒரு நாளைக்கு பண்ணுறாங்கன்னா அந்த பொருள் 10 கோடிக்கு வர்த்தகம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இந்த 1 கோடி விளம்பரத்தை வந்து யார் கையில் பண்ணுறாங்கன்னா வாடிக்கையாளர் கையில் தான் ஏற்றுறாங்க. அவங்க வீட்டிலேருந்து கொடுக்கறதில்ல. புரியுதுங்களா? 1 கோடிக்கு ஒருத்தர் விளம்பரம் பண்ணுறாருன்னா மீடியாவில், அந்த பேப்பரில், மீடியாவில் பண்ணுறாருன்னா அந்த 1 கோடி வந்து வாடிக்கையாளர் தலையில் தான் பண்ணுறாங்க. அப்போ நான் உங்ககிட்ட என்ன கேட்டுக்கிறேன்னா, ஐயா மாதிரி பேசுங்க, பேசி வளர்த்துக்குங்க. நீங்கள் என்னவோ பேசி நீங்கள் வீடியோ போடுங்க அப்படிங்கிறேன்.
அப்புறம் ஒரு பாட்டிலுக்கு வந்து நீங்கள் 200 மில்லி இலவசங்கிற பேச்சே இருக்கக்கூடாதுங்க.
கூடுதலாக ஆ ஆமாம் ஆமாம், இடம் இல்லை, தேவையில்லை.
இலவசங்கிற போது இதில் தான் நாம் ரேட்டை ஏற்ற வேண்டியது வருங்க. அந்த இலவசங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, அது தேவையில்லைங்க. நல்ல பொருளாக, நல்ல உணவுப் பொருளாக மக்களுக்கு போய் சேர்கிற அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வணிகர்கள் உதவி செய்கிறது நல்லதுங்க.
ஆ நல்லது. கூடுதலாக வந்து இங்கே என்னென்னா, தாத்தா ஆயில் மில்ல ரேணு ஆக்ரோ ஃபுட் ப்ராடக்ட்ஸில் என்னென்னா சோலாரில் இயக்குறாங்க.
ஃபுட் ப்ராடக்ட்
இது அதுதான் மேட்ரு. நம்ம வந்து அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சோலாரில் இந்த நிறுவனத்தை நடத்துகிறாங்க. இவங்க வந்து ஈபியே பயன்படுத்தலை, மின்சாரத்தை பயன்படுத்துறதுல அது கூடுதல் சிறப்பாக இருக்குது. இந்த மண்ணின் மீதும் இந்த மக்கள் மீதும் அக்கறை கொண்டவர்களே, நான் பல வீடியோக்கள் போடுறேன். அங்கங்கே உள்ளவங்க அங்கங்கே தார தாரையாக வந்து இந்த எண்ணெயை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழணும், விவசாயத்தை வளர்த்தெடுக்கணும், இவங்களையும் வளர்த்தெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பை நீங்கள் சென்ட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்பவும் உங்கள் கூட பயணிப்போம், சரிங்களா?
மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி.
மிகுந்த மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழிலல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். நன்றி.